இஸ்மாயில் ஹனியாவினுடைய குழந்தைகளுடைய ஜனாசா நல்லடக்கம் நடைபெற்றது. அந்த ஜனாசா நல்லடக்கத்திலே கலந்து கொண்ட இஸ்மாயில் ஹனியாவினுடைய மகனுடைய மனைவி, அதாவது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய இளைய மகன் ஹாஷிம் ஹனியா அவருடைய மனைவிதான் இவர்கள். இவர்கள் கபருக்குள் இருந்து, கபருக்குள்ள உடல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. வைக்கப்பட்டிருக்கிற நிலையில கபருக்குள்ள ஜனாசா அடக்கம் செய்கிற அந்த மண்ணறைகளுக்குள்ள அமர்ந்து கொண்டு பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு அரபுலகத்தின் ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு இவர்கள் பேசியிருக்கக்கூடிய மிக முக்கியமான வார்த்தை என்னவென்று சொன்னால், அரபு நாடுகளிடம் நீங்கள் எதுவும் கேட்காதீர்கள், அரபு நாடுகளை நம்பாதீர்கள், அரபு நாடுகளிடத்தில் முறையிடுவதால் எந்த பலனும் இல்லை, நாங்கள் வாழ்கிறோம், அவர்கள் செத்து விட்டார்கள். என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உயிரோடு இருக்கிறோம், அவர்கள் செத்த பிணத்திற்கு சமானமானவர்கள் அரபுலக தலைவர்கள் என்கிற கருத்தில் கபருக்குள் நின்று கொண்டு, மண்ணறைகளில் நின்று கொண்டு அழுது புலம்பி பேசிய பேச்சுக்கள் ஹாஷிம் ஹனியாவினுடைய மனைவி இஸ்மாயில் ஹனியாவினுடைய மருமகளுடைய இந்த பேச்சுக்கள் இன்றைக்கு அரபுலகத்தில் ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எங்களுக்கு அவர்கள் வேண்டவே வேண்டாம், நாங்கள் வாழ்கிறோம் என்கிற கருத்தில் அவர்கள் பேசிய அந்த பேச்சுக்கள் தான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பம் இப்படி அழிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் காசாவிலே இதுவரைக்கும் முப்பத்தி மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அவலக்குரல்கள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் ஹனியாவினுடைய குழந்தைகளுடைய ஜனாசா நல்லடக்கத்தில் இந்த தாய் பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக ஹமாஸினுடைய ஊடக பிரிவு ஹமாஸ் சார்பாக சவுதி அரேபியாவினுடைய தொலைக்காட்சிகள் மீது ஒரு பாரிய குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருந்தது. என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், நாங்கள் சொல்லாத எங்களோடு தொடர்பற்ற செய்திகளை நீங்கள் ஒளிபரப்பு செய்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று கடுமையான ஒரு எச்சரிக்கையை ஹமாஸ் தரப்பிலிருந்து வெளியிட்டிருந்தார்கள். அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. என்னன்னு கேட்டா, அதாவது இந்த அரபு நாடுகள், அரபு ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில் எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். பாலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வு வந்தாலும் வராவிட்டாலும் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எதுவும் குறைந்து விட போவது இல்லை. ஆனால் பாலஸ்தீன பிரச்சனை எப்போதும் ஒரு பிரச்சனையாக இருக்க வேண்டும் என்பது அமெரிக்காவுக்கு எப்படி ஒரு தேவையாக இருக்கிறதோ அதே மாதிரியாக அரபு நாடுகளுக்கும் அந்த தேவை இருக்கிறது என்பதிலும் மறுப்பதற்கு இல்லை. ஏன்னு கேட்டா அமெரிக்கா காசாவை காட்டி காட்டித்தான் அரபு நாடுகளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே காசா விவகாரத்தில் நாங்கள் ஏதாவது முடிவெடுத்துருவோம்ங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் அமெரிக்கா சார்ந்த நலன்களை எல்லாம் இவர்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் இரண்டு சாராரும் give and take policy maintain பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுடைய அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்தந்த அரபு நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, அதை ஒட்டிய நேச நாடுகள் எல்லாம் அவர்களுடைய நாடுகளுக்குள் ஒளிபரப்பு செய்கிற பல செய்திகளில் ஹமாஸுக்கு எதிரான செய்திகள் அதிகமாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. அல் ஜசீராவை பொறுத்தவரையில் அவங்க எது இருக்குதோ அதை கன்வே பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அங்கே நடப்பதை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். சர்வதேச அளவில் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு பெறுவதற்கான அடிப்படையாக அமைந்ததே அல் ஜசீராவினுடைய ஆங்கில தொலைக்காட்சி சேவைதான், ஆங்கில மொழி பதிப்பு தான் என்பதில் யாருக்கும் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய அரபு மிக முக்கியமான பல தாக்கங்களை இந்த அரபு நாடுகளுக்குள் உண்டாக்கி கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் குறிப்பாக கத்தார் மீது சவுதி அரேபியா விதித்த தடை, பொருளாதார தடையில மிக முக்கியமாக பொருளாதார தடையை நீக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஏழு முக்கியமான காரியங்கள் என்று சொல்லி அவர்கள் விதித்த நிபந்தனைகளில் அல் ஜசீராவை இழுத்து மூட வேண்டும் என்பதும் நிபந்தனையாக போடப்பட்டிருந்தது. இப்படி அவர்களுடைய பாலஸ்தீன மக்களுடைய அவலங்கள் அரபுலக மக்களுக்கு போனால் அவர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள், நமது தலைவர்கள் கையால் ஆகாமல் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு எதிராக புரட்சி வெடிக்கும். எனவே அந்த புரட்சியை தவிர்க்க வேண்டும் என்றால் ஹமாஸையும் அங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளையும் தவறானவர்களாக சித்தரித்து விட்டோம் என்று சொன்னால், அவர்கள் பிழையானவர்களாக சித்தரித்து விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் அமைதியாக இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. இந்த நிலையில் தான் அரபுலக ஆட்சியாளர்கள் செத்த பிணங்களுக்கு சமானமானவர்கள், அவர்கள் செத்து விட்டார்கள், அவர்களிடத்தில் யாரும் கோரிக்கை வைக்காதீர்கள், பிணங்களிடம் பேசி என்ன பலன் என்கிற விதமாக இன்றைக்கு ஹாஷிம் ஹனியாவினுடைய மனைவி, இஸ்மாயில் ஹனியாவினுடைய மருமகள் அழுது புலம்பி இருக்கக்கூடிய காட்சிகள் தான் சர்வதேசத்தின் நெஞ்சிலே குத்தி இருக்கிறது. ஏன்னா அது மட்டுமல்லாமல் இந்த கொல்லப்பட்ட மூன்று பேர், அவர்களுடைய பிள்ளைகள் மொத்தம் ஆறு பேர். இந்த மூன்று பேர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய மூன்று வாரிசுகள். இவர்கள் மூன்று பேரும் கசாம் பிரிகேடினுடைய தளபதிகளில் ஒருவரும் மற்ற இருவரும் அதற்கு கீழ்மட்டத்தில் உள்ள ஜெனரல்கள் அல்லது அதற்கு கீழ்மட்ட பதவிகளில் இருப்பவர்கள் என்கிறது ஐடிஎஃப். இது உண்மையா பொய்யா என்பதை இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்மாயில் ஹனியா அவர்களோ, இதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளி குழுவாக இருக்கிற ஹமாஸோ உறுதிப்படுத்தோ உறுதிப்படுத்தவில்லை என்கிற நிலையில் உண்மையில் இவர்கள் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தளபதிகளாக இருந்திருந்தால் இப்படி ஒரு பயணத்தை கண்டிப்பாக மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். குறிப்பாக அவர்கள் முகாமிலே தங்கி இருந்திருக்கிறார்கள். அதான் அங்கே உள்ள ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், அவங்க முகாமில் தான் இருந்திருக்கிறாங்க. முகாமில் இருந்து தான் வண்டியில் இன்னொரு முகாமுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த நிலையில் அவர்கள் பயணித்திருக்க வாய்ப்பே கிடையாது அவர்கள் கசாம் பிரிகேடினுடைய தளபதிகளாக இருந்திருந்தால் என்பதை நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அவர்கள் அவர்களுடைய தளபதிகளாக இருக்க வாய்ப்பில்லை. சாதாரண சிவிலியன்களாக இருந்த நிலையில் தான் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொன்று முடித்ததற்கு பிறகு இந்த காரணத்தை ஐடிஎஃப் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது.